வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரி பகுதியில தோழர் பிரகாஷ்ராஜ் தான் சும்மாவே அந்த அவர் வந்து போட்டு தாக்குவாரு. pawan kalyan வகையா சிக்கிட்டாரு போல இருக்கு, வச்சு செஞ்சிருக்காரு. எங்க இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டரே இடியட்னு கேட்டவருங்க இவரு. எனக்கு தெரிஞ்ச அவ்வளவு தைரியமா ஒரு ஆளும் பேசியிருக்க கூட மாட்டாங்க. எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் கூட பேசியிருக்க மாட்டாரு. ஆனா இவர் கேட்டாரு, ஏய்யா மக்கள் வேலை இல்லாம இருக்கான், சோறு இல்லாம இருக்கான், பிரச்சனையில இருக்கான், டாய்லெட் இல்ல, இவ்வளவு பிரச்சனைக்குள்ள மக்கள் இருக்கிறாங்க, நீ வெக்கமே இல்லாம 3000 கோடியை கொண்டு போய் நான் செலவைக்கிறேன்னு வல்லபாய் படேலுக்கு செலவச்சிட்டு இருக்க இடியட் அப்படின்னு கேட்டவர் தான் இவர். மணிப்பூர்ல பெரிய உள்நாட்டு யுத்தம் நடந்துட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவுல பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா அந்த பக்கமே தலை வச்சு படுக்கல, அதை பத்தி பேசல மோடி. அந்த காலகட்டத்துல கபூர் குடும்பம் இந்தி சினிமாவுல மிக முக்கியமான குடும்பங்கள்ல ஒண்ணு. கபூர் குடும்பம் போய் இவரை போய் பார்க்க போறாங்க. கபூர் குடும்பம் இவரை பார்க்க போனா இவர் மணிப்பூரை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. கபூர் குடும்பத்துல பல்ல காமிச்சு நிக்கிறாரு மோடி. இத கேள்வியா கேட்கும் போது அவர் சொல்றாரு, அப்புறம் சினிமாக்காரங்க நடிகரை தானே போய் பார்ப்பாங்க அப்படின்னு போற போக்குல பொழனியில போட்டாரு பாருங்க. என்ன அர்த்தம் தெரியுதா? சினிமாக்காரங்க கபூர் குடும்பம் இன்னொரு நடிகரை பார்க்க போயிருக்காங்க. இந்த நாட்டுகளை எல்லாத்தையும் நான் தான் கொண்டு வருவேன், நான் தான் சவுக்கிதார், நான் தான் உலகத்தை காக்க வந்த லோக குரு அப்படி இப்படின்னு உருட்டி விட்டு தன்னைத்தானே காதலிக்கிற ஒரு பீஸ் இருக்குல்ல நம்ம அன்னை சீமான் மாதிரி, அதுதான் மோடி அவர்கள். அதனால மோடியை போட்டு பொளந்து விட்டாரு. நடிகர்கள் நடிகரை பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு. இதுக்கு இடையில போன வாரம் ஒரு விஷயம் நடந்து போச்சு. பார்லிமெண்ட் நிலைக்குழு கூட்டம், அதுல எம்பிக்கள் கலந்துப்பாங்க, எல்லா கட்சியினுடைய எம்பிக்களும் இருப்பாங்க. நம்ம விரிவாவே பார்த்துட்டோம். அதுல பிரகாஷ்ராஜ் கலந்துக்கிறாரு. அந்த அம்மா மேத்தா பட்கர், சுற்றுச்சூழலுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற மேத்தா பட்கர், அந்த அம்மா கலந்துக்கிறாங்கன்னு இந்த பயலுக பூரா எம்பிங்க, அதுவும் குறிப்பா பாஜக எம்பிங்க கதறிட்டு இவங்களை எப்படி நீங்க கூப்பிட்டீங்க, எப்படி வரலாம் அப்படின்னு தலைதறிக்க ஓட்டானுங்க வெளியே. போன வாரம் அந்த சம்பவம் நடந்துச்சு. மேத்தா பட்கரும் இவரும் போக அடிச்சு அடிச்சு புடிச்சு ஓட்டாங்க வெளியே. இப்ப இது ஒரு சம்பவம் ஆகி போச்சா. இப்ப நம்ம சங்கி pawan kalyan, எல்லாரும் ஹிந்தி படிங்க, இந்தி தான் இந்தியாவின் தேசிய மொழி. கூமுட்டை, இந்தியாவுக்கு தேசிய மொழின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அலுவல் மொழியாத்தான் ஹிந்தி இருக்கு, ஆங்கிலம் இருக்கு. இந்த அடிப்படை கூட தெரியாம ஒண்ணு துணை முதலமைச்சரா தெரியுது. சரி இருந்துட்டு போகட்டும். ஹிந்தி படிக்கிறதுனால யாருக்கும் பிரச்சனை இல்லை, ஹிந்தி படிக்கிறதுனால எந்த மொழிக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அது உருட்ட அந்த வீடியோவை போட்டு சீச்சி எவ்வளவு வெக்கக்கேடானது அப்படின்னு போட்டு விட்டாரு. ஏற்கனவே பவன் கல்யாணுக்கு அவருக்கும் பல சண்டை நடந்திருக்கு, அதை நம்ம பேசியிருக்கோம். சீச்சி வெக்கக்கேடு அப்படின்னு போட்டவரு கடைசியில ஒரு போடு போட்டாரு பாருங்க. பவன் கல்யாணுடைய படத்தை போட்டு பவன் kalyan பாஜகவிடம் தன்னை நல்ல விலைக்கு வித்துட்டாரு, ஆனா விலை என்னன்னு தான் தெரியலன்னு போட்டு விட்டார். இது ஆங்கிலத்துல போட்டிருக்காரு. என்னவா, pawan kalyan பாஜக கிட்ட தன்னை வித்துட்டாரு, ஆனா விலை என்னன்னு தான் எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு போடு போட்டாரு. அது உண்மைதானங்க? எங்க சங்கி பையனுங்க கூட பேச தயங்குறதை எப்படி எடப்பாடியார் இங்க வளர்றாரோ, அங்க ஒரு சின்ன எடப்பாடியார் தான் அங்க pawan kalyan. பவர் ஸ்டாருக்காவது கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு இருக்கு. இது எதுவுமே இல்லாத ஒரு பீஸ் அப்படியே தன்னை முழுமையா ஒப்பு கொடுத்துட்டு நிக்குது. அது வச்சு செஞ்சிருக்காருங்க. தன்னை முழுசா வித்துட்டாருங்க அந்த ஆள் நல்ல வேலைக்கு பாஜகக்கு அப்படின்னு போட்டு பொழந்திருக்காரு. அதுதான் நேத்து பூரா வைரல் பாருங்களேன். ஆக pawan kalyan என்கிற சங்கி சரமாரியாக தாக்கப்பட்டார் தோழர் பிரகாஷ்ராஜ் அவர்களால். தேவையா?